வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய டெய்லி லேர்னிங்கில் நான் படித்த ஒரு குறிப்பு, உலகில் மிக அழகான பெண்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், ஏன் என்கிற கேள்விக்கு விடை தேடும்போது, லெபனான் நாட்டு பெண்கள் தான் உலகில் மிக அழகானவர்கள் என்று ஒரு புக்கில் ஒரு குறிப்பு இருக்குது. நேரில் பார்க்கும் பாக்கியம் இதுவரை இல்லை என்றாலும் அந்த நாட்டின் ஜாகிரஃபி அப்படி. மேலை நாட்டின் பெண்ணின் அழகு, கீழே நாட்டு பெண்களின் வசீகரம் இரண்டுமே பூமியின் மத்தியில் உள்ள லெபனான் பெண்களிடம் சங்கமம் ஆகியிருப்பதாக குறிப்புகள் சொல்லப்படுகிறது. மற்றபடி அழகு என்பது சம்பந்தப்பட்ட நாட்டு மக்களின் கண்ணோட்டம், அவங்களோட சிந்தனையை பொறுத்தது. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் பெண்கள் ஒல்லியாக இருந்தால் அழகு. அதே பசிபிக் நாடுகளில் தோங்கா, நாவூரு போன்ற நாடுகளில் பெண்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பூசி மெழுகுனாப்புல பருமனாக இருக்கிறார்களோ அவ்வளோ அழகு. நம்ம கூட தமிழ் சினிமாவில் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, பப்ளியாக இருக்கிறவங்கெல்லாம். அதே ஹிந்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒல்லி ஒல்லியாக இருப்பாங்க. நம்ம ஊருக்கும் வடநாட்டுக்குமே இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் உலகத்தில் பல நாடுகள்லேயும் பல மாதிரி அழகு ரசிக்கப்படுகிறது. அதில் பெண்களின் அழகுங்கும் போது லெபனான் பெண்கள் மிக அழகுன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.